வணக்கம் சார்.
வணக்கம் இருக்கட்டும். டாக்டர் ஃபீஸ் 300 ரூபா பாக்கெட்ல இருக்கா?
இருக்கு சார், 300 ரூபாய் இருக்கு.
என்ன ப்ராப்ளம்?
டாக்டர், ராத்திரி பூரா ஒரே வயிறு வலியால துடிச்சிட்டா. 4 தடவை கசாயம் பண்ணி கொடுத்தேன், 3 தடவை எண்ணெய தேய்ச்சி தேய்ச்சி விட்டேன்.
ம் ம் ஆஹா,
ஆனா ஒரு பிரயோஜனமும் இல்ல. சும்மா நொய்யி நொய்யின்னு அழுதுகிட்டே இருக்கா.
ஓ
நீங்க தான் பார்க்கணும்.
யோ, நீ ஒழுங்கா புருஷன் வேலையை பார்த்திருந்தா இந்த அம்மா கையில குவா குவா குவான்னு ஒரு குழந்தை இருந்திருக்கும். அதை விட்டுட்டு நீ டாக்டர் வேலை செஞ்சேன்னா ஐயோ அம்மா அப்பான்னு தான் சொல்லுவாங்க. நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்.
நான் டாக்டர், 10 மணி டாக்டர்.
என்னது டாக்டரா?
நாட்டு வைத்தியர் டாக்டரே.
ஐயோ நாட்டி, போய் கீழே உட்காந்துரு, செக் பண்ணிட்டு கூப்பிடுறப்ப. போ படுத்துக்கம்மா.
வேணாம் டாக்டர்.
ஒன்று மட்டும்தாம்மா படுக்க சொன்னேன். ரொம்ப ஃபாஸ்டா இருக்காங்க போல் இருக்கு. இருக்கட்டும் இருக்கட்டும்.
Doctor
Don't worry, don't. இது வைக்க ஒரு நல்ல இடத்தை இன்னுமா நீங்க கண்டுபிடிக்கல?
எனக்கு வயிறு வலிக்குது, நீங்க ஏன் நெஞ்ச தொட்டு பாக்குறீங்க?
எங்க வலிக்குதோ அங்க கைய வைக்கிறவன் ஆர்டினரி டாக்டர். எங்க வலிச்சாலும் பட்டக்குன்னு ஹார்ட்ல கைய வச்சு பம்பு செக் பண்றானோ அவன் தான் உண்மையான டாக்டர். மூச்சை இழுத்து விட்டு பாப்போம். நல்லா இழுத்து விடு.
உனக்கு எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன், உன் பிசினஸ்ல நான் தலையிட மாட்டேன், என் ப்ரொஃபஷனல்ல நீ தலையிடக்கூடாதுன்னு. போங்க வெளியே.
டாக்டர் அவர் யாரு?
அவர் என் புருஷன். ஏமா டாக்டர் சந்திரகலான்னு அவ்வளவு பெரிய போர்டு வீட்டு முன்னாடி போட்டிருக்கு. அந்த அயோக்கியன் படுன்னா நீ படுத்துருவியா?
இந்த பாருங்க, உங்க பிசினஸ்ல நீங்க லாபம் பாப்பீங்களோ நஷ்டம் பாப்பீங்களோ எனக்கு தெரியாது.
ஆ
ஆனா கரெக்டா எனக்கு வட்டி மட்டும் டைமுக்கு வரலன்னு வச்சுக்கோ, நீங்க எங்க இருந்தாலும் அங்க வந்து தூக்குவேன்.
ஆ ஆ. இவனா? என்ன சார் இந்த நேரத்துல?
திருட்டு பசங்களா? உங்களை மாதிரி பசங்களெல்லாம் இந்த நேரத்துல தான் பிடிக்கணும். என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க ஃப்ராடு பசங்களா? எனக்கு வட்டி கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு?
இல்ல சார், அது இல்ல சார், ப்ளீஸ் சார், வெளியில போய் பேசலாம்.
3 மாசம் ஆச்சு. ஏய், நான் வெளியில போய் இல்லீகல் பிசினஸ் பண்ணுவேன், உள்ள லீகல் பிசினஸ் பண்ணுவேன்.
Sir sir
நீ காசை வைடா.
sir
ஆஹா, ஏன் இன்ட்ரெஸ்ட் கொடுக்காம நீ இன்ட்ரெஸ்டிங்கா ஜெல்சா பண்றியா? உனக்கு 1 மாசம் வட்டி ஃப்ரீடா.
சார் சார் சார், அவ என்னுடைய ஒய்ஃப் சார்.
டேய், 2 மாசம் வட்டி ஃப்ரீடா.
சார், ஃபர்ஸ்ட் நைட் கூட நான் ஆகல சார்.
ஃபர்ஸ்ட் நைட் கூட ஆகலையா? உனக்கு 3 மாசம் வட்டி ஃப்ரீ வச்சுக்கோ.
சார், நிஜமாவ என் பொண்டாட்டி சார்.
டேய், டோட்டலா உனக்கு வட்டி இல்லடா, போடா.
Sir please sir.
ஏய் ஏய், ஃபுல்லா டிஸ்கவுண்ட் கொடுத்துட்டான் உனக்கு. உனக்கு என்ன வேணும் கேளு.
வாய மூடு. ஓ, இவ பிரெக்னன்ட்னு தெரிஞ்சிச்சா உன் மான மரியாதை போயிடுன்னு பாக்குறியா?
நேத்து ஒரு மொபைல் வாங்கி கொடுத்திருந்தல்ல.
ஏய்,
என்ன இவங்க?
இவ என்னடா இங்க பண்ணிட்டு இருக்கான்?
அப்புறம் ஏன்டா எனக்கு போனே பண்ண மாட்டேன்ற?
இந்த ஆஸ்பத்திரி அவனதான்டா. நம்மள பார்த்தானா வட்டியை குடு வட்டியை குடுன்னு உசுரை எடுத்துருவான்.
என்ன என்ன இந்த கேஸ்?
Abortion case sir.
அபோர்ஷனா? ஐயோ, don't worry don't worry. N wife தான் எங்க டாக்டர், நான் ஓனர். அதனால நீங்க கவலைப்பட தேவையில்லை. என் பொண்டாட்டி ட்ரீட்மெண்ட் கொடுப்பேன், நான் டிஸ்கவுண்ட் கொடுப்பேன். அபோர்ஷன் பயப்பட தேவையில்லைன்னு. ஏதாவது ப்ராப்ளம்னா ப்ளீஸ் கான்டாக்ட் மீ. இது என்னோட கான்டாக்ட் நம்பர். பர்சனலா என்ன கான்டாக்ட் பண்ணுங்க, நான் சரி பண்ணிடுறேன். தைரியமா இரு பாப்பா, நான் இருக்கேன்ல. செல்லக்குட்டி, போ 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 போ.
டாக்டர் டாக்டர்,
என்னாச்சு?
அபார்ஷன் ஆயிருச்சு டாக்டர்.
பிளட் வருது.
ஹலோ, பிளட் வந்துருச்சுன்னா அபார்ஷனா? நர்ஸ் கூட்டிட்டு போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுங்க. எல்லாரும் வெளிய போங்க.
டாக்டர் டாக்டர், அப்படியே குழந்தைக்கு அப்பா யாருன்னு கண்டுபிடிங்க.
கேக்குறதுக்கு நீ யாரு?
நான் அவளோட ஹஸ்பண்ட். யாரோ இது பண்ணிட்டாங்கன்னு எனக்கு சந்தேகமா இருக்கு.
பொண்டாட்டியே சந்தேகப்படுறியா? வெளில போ.
ஓ சாரி சாரி.
டாக்டரே.
என்ன?
குழந்தை பொண்ணா பையனான்னு செக் பண்ணுங்க.
சார், குழந்தை இருக்கா இல்லையானே இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. அதுக்குள்ளே ஆனா பொண்ணான்னு கண்டுபிடிச்சு சொல்லணுமா? Get out.
டாக்டரம்மா டாக்டரம்மா.
என்னையா?
10 நிமிஷம் கழிச்சு கை வைங்க.
யாருக்கு?
இந்த டைம் சரியில்லை, ராகு கேதுவும் ஒன்னா இருக்காங்க.
என்ன போஸ்ட் கொடுத்துட்டு இருக்க? ஏறி பெட் மேல படு.
இல்ல டாக்டர், அது வந்து
ஏன்னா என்னாச்சுன்னு நான் சொல்றேன். நீ ஏறி பெட் மேல படு.
நீங்க நினைக்கிற மாதிரி பொண்ணு நான்
என்ன உனக்கு என்ன கொம்பு இருக்கா? கருமம்.
கிளவுஸ மாட்டிட்டாலே. ஐயோ டாக்டர் வேண்டாம் டாக்டர், ப்ளீஸ் டாக்டர். அது இல்ல, இது
அது இருக்கா அபார்ஷன் ஆயிடுச்சான்னு நான் சொல்றேன். நீ முதல்ல படு.
ஐயோ டாக்டர், அது இல்ல டாக்டர்.
ஏய், இந்த கை எத்தனை அபார்ஷனை பாத்திருக்கு தெரியுமா? சும்மா படு, எனக்கு எல்லாம் தெரியும்.
டாக்டர் வேண்டாம்.
ஐயோ, என்னாச்சு?
டாக்டர், டேய் என்னன்னு பாரு.
டாக்டருக்கு என்னாச்சு?
கடவுளே,
ஜெயா இங்க காணோமே, எங்க போயிருப்பா?
ஐயோ பாருடா, அவ எங்க போயிட்டானே.
டேய் லட்சுமி வாடா
சீக்கிரம்.
டாக்டரே, குழந்தை பையனா பொண்ணா?
பையன் பையன்.
ஜோல்சிரே.
சொல்லுங்க மிஸ்டர் நாட்டை.
நம்ம வைத்தியத்து பிரகாரம் மேடம் எதையோ பார்க்க கூடாததை பார்த்து பயந்து போயிருக்காங்க. இவங்க சரியாகணும்னா எதை பார்த்து பயந்தாங்களோ அதையே மறுபடியும் இவங்க கிட்ட காமிச்சா கம்ப்ளீட்டா குணமாயிடுவாங்க. அது என்னன்னு நீங்க தான் கண்டுபிடிக்கணும்.
ஐயோ, பார்க்க கூடாததை பார்த்து இப்படி ஆயிட்டியேம்மா. Hello, hi, who is this?
கண்டுபிடிங்க பார்க்கலாம்.
2 வருஷமா வட்டியே கொடுக்காம ஒளிஞ்சுக்கிட்டு இருக்கானே அந்த லூசு பையன் ரமேஷ், அவன் பொண்டாட்டி தானே?
இல்ல.
இல்லையா? ப்ளீஸ் க்ளூ கொடுமா ப்ளீஸ்.
ஹாஸ்பிடல்?
ஏ டாக்டர் மல்லிகா?
இல்ல.
ரிசப்ஷனிஸ்ட் ரொம்ப?
No no.
புரிஞ்சிருச்சு, டாய்லெட் கழுகுற தாயம்மா தானே?
சிச்சி இல்லடா, நானே ஒரு இன்ட்டு கொடுக்குறேன். Hospital stretcher.
ஏய் ஸ்ட்ரக்சர் சுந்தரி நீயா? என்னப்பா நீ, உனக்கு அட்ரஸ் கொடுத்ததுல இருந்து ஏன் அட்ரஸ் எனக்கே மறந்து போச்சு. ப்ளீஸ் ப்ளீஸ் உன் அட்ரஸ கூட நான் வர்றேன்.
கடவுளே,
அட்ரஸ் இருக்கட்டும், முதல்ல நான் யாருன்னு தெரிஞ்சுக்கோங்க. நான் யோகராஜோட பொண்டாட்டி.
ஐயோ, நீ யோகராஜ் பொண்டாட்டியா எனக்கு என்ன, போகராஜ் பொண்டாட்டியா எனக்கு என்ன? அட்ரஸ் சொல்லுமா. ஒரு நிமிஷம், யோகராஜ் பொண்டாட்டியா? எவன் என்கிட்ட 3 கோடி ரூபாய் வாங்கிட்டு வட்டி கொடுக்காம என்ன கஷ்டப்படுத்தினானே அவன் பொண்டாட்டியா? அப்ப அவன் லாயர் ஆபீஸ்ல வேற வழியா லவ் பண்ணிட்டு இருந்தானே.
அவ என் தங்கச்சி.
ரெண்டு பேரையும் மெயின்டைன் பண்றானோ?
நீங்க மட்டும் சீஃப் டாக்டர்ல இருந்து டாய்லெட் கழுவுற வரைக்கும் மெயின்டைன் பண்றீங்க. அப்படி இருக்கும்போது என் புருஷன் ரெண்டு ரெண்டு மெயின்டைன் பண்ணக்கூடாதா?
ஆமா, ஓகே ஓகே, அதெல்லாம் விடு. அட்ரஸ் கொடு ப்ளீஸ், நான் வர்றேனே. ஹலோ, ஹாய். ஐயோ அத்தாடி, என்ன அழகு நமக்கு. என்னமா ஸ்ட்ராங்! இப்படி ஒரு ஸ்ட்ராங் நான் என் வாழ்க்கையில ஃபர்ஸ்ட் டைம் ஃபீல் பண்றேன். செல்லக்குட்டி, உங்க சிஸ்டரும் இதே மாதிரி இருப்பாங்களா?
இதே மாதிரி.
என்ன ஆம்பளை குரல் மாதிரி இருக்கு?
ஆம்பளை மாதிரி இல்ல, ஆம்பளையே தான்.
ஐயோ, அம்மா.
இங்க பாரு, பேசாத. நான் சொல்றதுக்கெல்லாம் ஊ ஊன்னு மட்டும் தான் தலையாட்டணும், புரியுதா? இல்லன்னா ஒரே அடி வாய் இருக்காது.
ஓகே ஓகே, ஆனா ஒரே ஒரு டவுட்.
ஆ? என்ன?
உங்க சிஸ்டரும் இப்படித்தானா?
ஐயோ, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, விடுறா,
ஐயோ,
கடவுளே, என்னடா நடக்குதுங்க?
விடு என்ன, காப்பாத்துங்க மாமா, மாமா அங்க பாருங்க
என்னம்மா ஆச்சு உனக்கு?
என்னாச்சு?
மாமா, அவ எனக்கு எடுக்க வந்தான்.
அடே கடங்காரா,
எடுக்க வந்தானா? ஐயோ இல்ல.
அவனை கொல்லுங்க அவனை முதல்ல.
போடு, விடாத. ஐயோ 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 ஐயோ
என்னடா இது? உன் பொண்டாட்டி ஒருத்தன் கெடுக்க பாத்திருக்கான், அவனை ஒண்ணும் பண்ணாம தள்ளி நின்னு வேடிக்கை பாக்குறேன். அடிச்சு கொல்லுடா அவனை, கொல்லு.
மாமா, ஐயோ மாமா, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது.
எனக்கு
காரணம் இல்லாம நாம அடிக்க கூடாது மாமா, சொன்னா
என்ன காரணம்?
ஐயோ ஐயோ,
கேளுங்க.
என்னடா வளர்றாம?
ஆமா மாமா, அதெல்லாம் தப்பு.
அடிக்காதீங்க அடிக்காதீங்க.
இதை விட பெரிய காரணம் என்னடா இருக்கு?
இங்க பாருங்க மாமா, இவங்க இவர்கிட்ட 3 கோடி ரூபாய் கடன் வாங்கியிருக்காங்க.
3 கோடி கடன் வாங்கியிருக்காங்களா?
ஆமா, அன்னைக்கு ஹாஸ்பிட்டல்ல நான் டாக்டர் பார்த்து பயந்து ஓடினேன் தானே நினைச்சீங்க. அது எல்லாம் போய் யார் என்ன கிட்னாப் பண்ணிட்டு போனாரோ அவரே கூட்டிட்டு வந்து என்னை விட்டுட்டாரு. இதெல்லாம் ஏன் பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. இவங்க அவர்கிட்ட என்ன வாங்கியிருக்காங்க ஏதுன்னு எனக்கு எதுவும் புரியல மாமா. இவங்கள நம்பி வந்து நான் பெரிய தப்பு பண்ணிட்டேன் மாமா. இவரை நம்பி நான் அப்பா அம்மா எல்லாரையும் விட்டுட்டு வந்துட்டேன் மாமா.
ஓ, அழக்கூடாது, அழாதம்மா அழாதம்மா. டேய், உனக்கு கொடுக்க வேண்டிய காசை நான் கொடுக்குறேன்டா, முதல்ல இங்க இருந்து கிளம்பு.
விடுங்க.
ஓடுறா.
அழாதம்மா, அழாதம்மா. இந்த நேரத்துல நீ அழக்கூடாதும்மா.
என்ன டேஸ்ட் உங்களோடது.
ஓடுறானா? அடே.
டாக்டர் கடைசியா செக் பண்ண பேஷண்டே அந்த யோகராஜோட பொண்டாட்டி தான்.
ஆம்பளை குரல் மாதிரி இருக்கு.
ஆம்பளை மாதிரி இல்ல, ஆம்பளையே தான்.
அன்னைக்கு அவங்கள செக் பண்றதுக்காக உள்ள போனவங்க இப்படிதான் வெளியே வந்தாங்க. அங்க என்னத்தை பார்த்து பயந்தாங்கன்னு தெரியல சார்.
எனக்கு தெரியும், இவ என்னத்தை பார்த்து இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கான்னு எனக்கு தெரியும். அதுவா, கூட்டிட்டு வர்றேன். கூட்டிட்டு வந்து உனக்கு.